இருக்கும் அனைவருக்கும் இருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் ஒரு அருமையான நிகழ்ச்சி வந்து உட்கார்ந்திலருந்து இப்போ வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன் கட்டுப்படுத்த முடியாத சிரிப்பு ஆட்டோகிராஃப்ன்ற திரைப்படமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பழைய நினைவுகளை பற்றி சொல்கிற கதை ஆனால் அந்த திரைப்படத்தை அந்த திரைப்படத்தை இருபத்தி ஒரு வருஷம் கழித்து பேசும்போது அந்த திரைப்படம் பற்றிய நினைவுகள் இங்கே நிறைய பேசிகிட்டு இருக்காங்க அதில் சேரனுக்கும் எனக்குமான உறவு அப்படின்னா நான் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும் அதுக்கு இன்றைக்கி சாத்தியம் இல்லை இன்னொரு விழாவில் சேரனுக்கான சேரனுக்கான விழாவில் நிச்சயமாக சொல்லணும் ஏன்னா சேரனை நான் அப்படி பார்த்து ஒவ்வொரு கட்டத்தில் பார்த்துருக்கேன் ஒரு சில நிகழ்வுகளை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன் சேரனுடைய உதவி இயக்குனர்கள் முதல்ல வந்து நின்னாங்க இல்லையா அவங்க எல்லாரையுமே எனக்கு தெரியும் உமாபதி ஜெகதீஷு ராம்கி பாண்டி இப்படி எல்லோரையுமே எனக்கு தெரியும் நீங்கள் உமாபதி பேசும்போது நீங்கள் ரொம்ப ரசித்து கேட்டீங்க உமாபதியை பேச விட்டிங்கன்னா இன்னும் ஒரு அஞ்சு மணி நேரம் சேலன் பற்றி இன்ட்ரவல் இல்லாமல் பேசுவாங்களே நான் அவ்வளோ கேட்டிருக்கேன் நான் எலெக்ஷன் சங்க எலெக்ஷன் டைமில் அவ்வளவு கான்ஃபிடெண்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆனால் எதுவுமே போய் இருக்காது உள்ள உள்ளே இருக்கிறத அப்படியே பேசுகிற ஒரு ஆள் அவங்க எல்லாருமே வந்து சேரனை பற்றி நிறைய சொல்லும்போது இவங்க நான் நான் திரைக்கு வருவதற்கு முன்னால் அவர் இயக்குனராக ஒரு ஜெயிச்ச இயக்குனராக இருக்கார் அதில் குறிப்பாக இந்த படம் ஆட்டோகிராஃபை அவர் எடுத்துகிட்டு இருக்கும்போது நான் ராம் ஷூட் இருக்கேன் கொடைக்கானலில் அப்போ இடையில் ஒரு முறை வரும்போது ஆட்டோகிராஃபுடைய ஃபங்க்ஷன் நடக்குது தேவி தேட்ருன்னு நினைக்கிறேன் தேவி தேட்டரா சத்தியம் சத்தியம் தேட்டரில் நடக்குது அப்போது அந்த மேடையில் இசை வெளியீட்டு விழாவில் அன்னைக்கு இருந்த பத்திரிகையாளர்களுக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான் ஆட்டோகிராஃபுன்னு சொல்லிகிட்டு நான் மேடையில் சேரேன்னு பேசுனது இது தான் ஆட்டோகிராஃபுன்னு சொல்லி கையெழுத்து போனேன் ஆனால் இந்த ஃபைனான்சியிட்ட எத்தனை கையெழுத்து போட்டேன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி மேடையில் கண்கலங்கிறாரு சேரன் அப்போது சேரன் எனக்கு முன்னாடி எனக்கு தெரியும் ஆனால் பழக்கம் இல்லை நெருக்கமாக இல்லை அப்போ சேரன் வெளியில் வந்த உடனே நான் நின்றுட்டுருக்கேன் சேரன்கிட்ட கேட்குறேன் நான் நானே கடை வாங்கி படம் எடுத்துட்ருக்கேன் நான் ஐம்பதாயிரரூவா இருபத்தையாயிரரூபா எல்லாம் வாங்கி படம் எடுத்துக்கிட்டு இருந்த டைம் அந்த டைமில் சேரன்கிட்ட வந்து கேட்குறேன் நான் வேணால் ஒரு ஒரு லட்ச ரூபா ரெடி பண்ணி தரட்டுமா உங்களுக்கு அப்படின்னு இல்லைல்ல அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஸ்னேகன் தான் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சது அப்போ ஸ்னேகன் சொன்னோன்னே இல்லை அதெல்லாம் பார்த்துக்கலாம் பண்ணிக்கலான்னு அதுக்கப்புறம் சேரனை நான் பார்த்தது ஆட்டோகிராஃபுடைய வெற்றிக்கு பின்னாடி அலுவலகத்தில் சந்தித்தேன் அதுக்கு பின்னாடி அந்த இயக்குநர்கள் உதவி இயக்குனர்கள் ஜெகதீஷ் உட்பட எல்லாருமே எங்கிட்ட நெருக்கமாயிட்டாங்க இப்போ ஆரி தொடங்கி ஜெகதீஷ் உமாபதி ராம்கி பாண்டியராஜன் பாண்டியராஜன் தன்னுடைய மெரினாவை பண்ணும்போது முதல்ல வந்து அந்த உணக்கம் வாழ வைக்கும் சென்னைன்னு ஒரு பாட்டு ஒன்று ப்ரொமோ பாட்டு ஷூட் பண்ணுறதுக்கு என்கிட்ட வந்து என் வீட்டில் வந்து அன்னே நீங்கள் வந்து ஒரு அது ரெண்டு ஷாட் நடித்து கொடுக்கணும் அப்படின்னாரு அப்புறம் பக்கத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்து ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு அதை போய் எடுத்து அதை நடித்து கொடுத்துட்டு வந்தோம் இப்போ சேரனுக்கு என்னென்னா அவருடைய உதவி இயக்குநர்கள் பூராமே என்னோடு பழகிக்கிட்டே இருக்காங்க அதில் கொஞ்சம் டென்ஷனாக அவர் இந்த ஆரம்பி ஸ்டாப்பில் பாருங்கள் உமாபதி ஏன்னா அந்த கதை பூரா அவருக்கு தெரியும் ஸ்னேகனும் எங்கிட்ட வந்துட்டாப்புல ஆரியும் வந்துட்டாப்புல அங்கே போனாலே என்ன பூரா அங்கே போயிட்டீங்க என்ன அங்கே எல்லாருமே அங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பார் சேரனு அதில் பாதி உதவி இயக்குனர்கள் அவர் வெளியில் போனதுக்கு காரணம் வந்து ஒவ்வொரு படத்தில் ஏதாவது ஒரு ஹீரோயினாக இருக்கும் நீ உடனே தப்பாக இருந்துக்காய் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் யார் கேட்டாலும் ஒரு கதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க ராமன் தேடி செய்தியில் ஜெகனுக்கு ஒரு கதை இருக்கும் அவன் சொல்லுவான் என்கிட்ட அண்ணன் என்ன நடந்து தெரியுமா அப்படின்னா எல்லா கதையும் இங்கே வந்து இறக்கி வச்சுட்டு போகிறீங்க அவர் எப்போ பார்த்தாலும் என்னை கோச்சுக்குருவார் ஸ்னேகன் அங்கே போனால் என்ன அங்கே போயிட்டு அங்கே வர்றீங்களான்னு கேட்பாருன்னு சேரன் பொதுவாக வந்து பெண்களை நல்லா பார்த்துப்பார் அது வந்து எந்த டவுட்டும் கிடையாது நீங்கள் இப்போ கூட கவனிச்சிங்கன்னா ஸ்னேகா மேடத்துக்கு அவர் தான் பாட்டு திறந்து கொடுத்தாரு அதான் நான் தப்ப ஐயோ நீ நான் அடுத்து முடிச்சிடல ஏன்னு சொல்கிறேன் இந்த குற்றச்சாட்டு அவர்கிட்ட அவங்க உதவி இயக்குனர் கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும் ஆனால் நான் அதுக்கு காரணம் என்ன நினைக்கிறேன்னா சேரன் நிறைய அக்காதங்கட்சிகளோட அதிகம் பழகின ஒரு ஆள் அவர் வந்து நிறைய உறவுகள் வந்து அண்ணன் தம்பி அதிகம் கிடையாது அவங்க வீட்டு உறவுகள் அக்காத கட்சிகளோட அதிகம் பழகினது அந்த உணர்வு சேரன் சேரன்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும் நான் சேரனோட பழகும் போது தான் என்னால் அதை புரிஞ்சிக்க முடிஞ்சது அப்போ இவங்க எல்லாருமே வேறு ஒன்று நினச்சிட்டாங்க அப்படின்னு அதனால் ரொம்ப க உன்னிப்பாக கவனித்து கவனித்து பார்த்துட்ருப்பாரு இதுதான் சேரனுடைய மனநிலை அதுக்கப்புறம் சேரனை பற்றி இந்த ஆட்டோகிராஃபு அதான் சொல்லல எங்கே தொடங்கி எங்கே போகிறதுனே தெரியல அவ்வளோ இருக்குது எனக்கும் சேரனுக்குமான உறவு இந்த படம் பற்றின நினைவுகள் முடிச்சிடேன் எனக்கு ஒன்றும் புரியலை எதை சொல்லி எதையாவது ஒன்று சொல்லிடுவோமோனு வர பதட்டமாக வர ஆ என்ன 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 ஜெயதீஷ் படம் ரொம்ப ஒரு சேரன் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு சாதித்த கலைஞன் தவிர்க்க முடியாத கலைஞன் மக்கள் கலைஞன் ஒரு மகத்தான கலைஞன் என்னை பொறுத்த மட்டும் நான் வந்து அந்த கிரெடிட்டை வந்து சேரனுக்கு எப்போதுமே கொடுப்பேன் சேரன் அலுவலகத்துக்கு போனால் சேரனுக்கு பின்னாடி இருக்க விருதுகளை பார்க்கும் பொழுது பொறாமையாக இருக்கும் அத்தனை தேசிய விருதுகள் அத்தனை மாநில அரசு விருதுகள் ஃபிலிம்ஃபேர் அவார்டு பாலச்சந்தர் சாருக்கு பிறகு நான் அதிகமாக விருதுகளை பார்த்தது சேரனுடைய அலுவலகத்தில் தான் இந்த ராம்கி பேசும்போது சொன்னாப்புல பைக் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வாங்கி தரலன்னு அது அவருடைய கதை ஜெகன் ஒரு கதை சொல்லிட்டு போனால் ஜெகதீஷ் ஒரு கதை சொன்னார் இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதை இருக்கு இல்லையா ஆனால் அந்த அடையாளம் இருக்குதுல்ல அந்த உதவி இயக்குனருக்கான அடையாளம் அவருக்காவது உதவி இயக்குனர்னு பேர் போட்டார் பைக் வாங்கி கொடுக்கல அது எதுக்கு சொன்னாருன்னு சொன்னாரா உண்மையிலே சீரியஸாக சொன்னாரா என்னன்னலாம் தெரியாது ஆனால் நானெல்லாம் உதவி இயக்குனராக வேலை செய்யும்போது ஒரு படம் முழுக்க வேலை செஞ்சுட்டு அந்த படத்தில் பேரே இல்லை அப்போ எப்படி இருந்திருக்குன்னு யோசிப்பாரு பேரே இல்லை அப்போ அப்படியே ஒரு அப்படியே இப்படி வேகம் இருக்குது ஒரு படம் பூரா வேலை செஞ்சுருக்கோம் படம் முடிஞ்சு வந்து வேகமாக போய் தேட்டரில் போய் படம் முடியும் போது டேரக்டருக்கும் உதவி இயக்குனருக்கும் சண்டை வர்றது தானே அப்படி சண்டையாகி போயிட்டு வெளியே வந்து பார்த்தா படம் ரிலீஸ் ஆகி தேட்டரில் போய் உட்காந்தா பேர் இல்லை பயங்கர அதிர்ச்சியில் இருக்குது ஆனாலும் அதை நான் குறையாக எடுத்துக்க முடியாது காரணம் என்னென்னா நான் ஒர்க் பண்ண ஒரு இயக்குனர் இருக்கார் இல்லையா அவர் ஒரு சினிமா பண்ணார் அவர்கிட்ட இருந்து நான் ஒன்று கற்றுக்கிட்டேன் நான் நான் வேறு ஒரு கமர்ஷியல் சினிமா இயக்குனரோட இருந்திருந்தால் எனக்கு அவருடைய தாக்கம் தான் வந்திருக்கும் ஆனால் அந்த இயக்குனருடைய தாக்கம் தான் எனக்குள்ளே வந்தது நான் அடுத்த தளத்துக்கு போக முடிஞ்சது அப்போ அந்த பேர் வராததுக்கு காரணம் ஆயிரம் இருக்கலாம் என்னால் கூட நூறு தவறு இருந்திருக்கான் நானே கூட முழு காரணமாக கூட இருந்திருக்கலாம் ஆனாலும் அவர் மேலே குறை சொல்கிறதுக்கு நான் இந்த மேடையை நான் பயன்படுத்தலை எனக்கான அடையாளத்தை கொடுத்தது அவர் இன்றைக்கு வந்து பத்திரிகைகள் அன்றைய காலகட்டத்தில் வந்து பால பாலா சேரன் அமீர் அப்படின்னு அந்த ஒரே வரிசையில் என்னை கொண்டு வந்து சேர்த்ததுக்கு காரணம் அந்த இயக்குனர் இவருடைய திரைப்படத்தை முதல் திரைப்படத்தை ஊரில் இருக்கும்போது பார்த்தவன் நான் அப்புறம் இவருடைய வெற்றியை பார்த்தவன் நான் இவர் இதே இந்த ஆப்போசிட்டில் இருக்கிற காவேரி ஸ்ட்ரீட்டில் வந்து நானும் பாலாவும் தங்கியிருக்கும்போது வருவார் அப்போ அவர் அப்போ நான் ஒரு உதவிக்குனர் ஓரமாக நின்றுட்டு இருப்பேன் நான் அப்படியே ஒரு அப்படியே ஒரு பார்வை பார்த்துட்டு போவார் பார்க்குறதுக்கு தான் பெரிய சண்டியர் மாதிரி இருப்பார் ஆனால் அப்படிலாம் கிடையாது ரொம்ப சாஃப்டாக நான் ஆனால் லுக்கு மட்டும் அந்த கிராஸ் பாய்ட்டில் கையை விடுறது மட்டும் எப்போயுமே அப்போ இப்போ வரைக்கும் அப்படியே தான் வச்சுருப்பார் ஒரு நம்ம பெரிய டைரக்டர் ரெண்டு டேரக்டர் பேசுகிறாங்க நான் வெளியே நின்று தம்பு போட்டு ஒரு உரமாக நின்றுட்டுருப்பேன் அவர் கேட்பார் என்ன ஒரு ஆள் அப்படியே நின்றுட்டே இருக்காவில் அப்படின்னு பாரு அப்புறம் அவர் அவர் போய் வண்டி ஏற்றி விட்றது இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கேன் நான் இவர் இப்படி ஒவ்வொரு காலகட்டத்தில் நான் பார்த்து வளர்ந்துருக்கேன் சேரனை நான் அப்போ இவங்களோட சேர்த்து இன்னைக்கு நிப்பாற்ற இடம் இருக்கு இல்லையா அதுக்கு காரணம் வந்து நம்ம வேலை செஞ்ச இயக்குநர்கள் தான் அதனால் அங்கே என்ன குறை இருந்தாலும் அது ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளையை தேர்த்துவதற்காக செய்கிற முயற்சியாக தான் நான் பார்க்குறேன் நான் அப்படி தான் நானும் பார்க்குறேன் அப்படி தான் அவருடைய உதவி இயக்குநர்களும் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நிச்சயமாக சொல்கிறேன் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியும் சரி இப்போ இங்கேருந்து இப்போ இருக்கிற இயக்குநர்களையும் சரி சாதித்த எல்லா இயக்குநர்களையும் சரி இப்போ பாலாபாக இருக்கட்டும் சசிகுமார் நான் எனக்கு பின்னாடி வந்து இப்போ இன்றைக்கி இருக்கிற வெற்றிமாறன் மாரி செல்வராஜ் ராம் இவங்க எல்லோரையும் ஒரே தட்டில் வச்சா கூட சேரனுடைய சாதனைக்கு பக்கத்தில் கூட போக முடியாதுன்றது மறுக்க முடியாத உண்மை இதில் மற்ற டைரக்டருக்கு தப்பாக எடுத்துக்க மாட்டாங்கன்ற நம்பிக்கையில் நான் அந்த உரிமையோடு சொல்கிறேன் படைப்புகளில் வீரியமாக இவரை விட அடுத்து வீரியமாக படம் பண்ணியிருக்கலாம் ஆனால் சேரன் தன்னுடைய அந்த கிளிப்பிங்ஸ் போட்டார் பாருங்க இத்தனை விருதுகள் இத்தனை திரைப்படங்களில் நாயகன் இத்தனை படங்கள் தயாரித்தது இவ்வளவுத்தையும் இந்த முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்குள்ள செஞ்சு முடிச்சிருக்கிறது சேரன்ற மாபெரும் கலைஞன் சேரனுக்கு எனக்கு நிறைய முரண்பாடு இருக்கு சேரனுக்கு கருத்து முரண் நான் எது சொன்னாலும் அவர் கேட்க மாட்டார் இதுவரையும் கேட்டதே கிடையாது ஆனாலும் நான் அவரை பற்றி கண்டுக்கவே மாட்டேன் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அவர் கேட்க மாட்டார் அவரை கூப்பிடுவார் சரி வர்றேங்க அப்படின்னு கேட்குற மாதிரி சொல்லுவார் அப்படியா பண்ணிக்கலாம் நான் யோசிக்கிறேனே காலையில் பார் அவர் என்ன முதல்ல சொன்னாரோ அதுதான் செய்வார் நான் அதை பற்றி கவலைப்படுறதே இல்லை நானும் அவரோடு உறவை அப்படியே தான் வச்சுருக்கேன் நான் அந்த கலைஞர் இன்னும் பல சாதனைகள் பெறணும் தான் என்னுடைய ஆசை சேரன் வெற்றி அடைஞ்சால் நான் சினிமாவில் இன்னொரு இயக்குனருடைய வெற்றி அடையணும்னு பணத்தாலையும் புகழாலையும் வெற்றி அடையணும்னு எப்போயுமே யோசிச்சிட்ருக்க ஒரே இயக்குனர் சேரன் மட்டும்தான் சேரன் எப்போயுமே ஜெயிக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன் நான் அவர் அவர் எனக்கு என்ன செய்கிறாருன்றதெல்லாம் முக்கியம் அவருக்கு வந்து அவர் வந்து எனக்கு இப்போ அவங்க ஹஸ்டன் சொல்கிற மாதிரி சொல்லணும்னா கிணலுக்கு சொல்கிறாருந்தால் அவர் எந்த நல்லது நமக்கு செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லலாம் அவர்கிட்ட ஒரு அன்பு இருக்குது அது எல்லாத்தையும் மறந்துடுவார் எல்லாத்தையும் மறந்துட்டு எவ்வளோ பெரிய சண்டை போட்டோம் எவ்வளவு இது பண்ணோன்றதெல்லாம் மறந்துட்டு ஒன்றுமே நடக்காது போல் கூப்பிடுவார் எங்கே இருங்க வாங்க போகலாம் அப்படின்னு கேட்பார் அந்த அதனால தான் உமாபதி சொன்னது உண்மையிலேயே அன்பாக இருக்காரா இல்லையா நம்ம அன்புன்னு நம்பிக்கிற வேண்டியது தான் நம்ம ஆனால் ஒரு குழந்த மாதிரி சேரன் சேரன் நீங்கள் வந்து அவர் அண்ணன் சொன்னால் கோவம் வந்துடும் அவருக்கு அதில் ரொம்ப முக்கியமானது அதுக்காக நம்மளை போ நம்ம போனோடனே நம்மளை அண்ணே பாரு வாங்க அப்படின் சரிண்ணே நல்லா அண்ணா இன்னும் என்னையை பார்த்தா அண்ணன்றீங்க அப்படிம்பார் அவர் இன்னமும் இளமையாக தன்னை மனசுக்குள்ளே வச்சுக்கிடுவார் அதுக்கான வேலைகள் செஞ்சுட்டே இருப்பார் அவர் வேறு என்ன சொல்கிறது உங்களை பற்றி இந்த படத்தை பற்றி என்ன சொல்கிறது இப்படி ஒரு படம் யாரும் எடுக்க முடியாது இந்த படம்தான் இப்படி இந்த படம் மாதிரி யாரும் ஒருத்தர் எடுக்கவே முடியாது இப்போது பருத்தி வீரன் மாதிரி ஒரு படம் அல்லது வேறு வேறு படங்கள் என்ன இன்னொரு இயக்குனர் படத்தை நான் சொல்ல முடியுமான்னு தெரில அதுபோல் ஒரு படங்களை வாழ்வியலை எடுத்துடலாம் இந்த படம் எப்போ பார்த்தாலும் ஒருத்தனுக்கு தன்னுடைய கடந்த காலத்தை நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கும் அப்படி ஒரு படைப்பு அது நான் மதுரை அபிராமி தேட்டில் தான் இந்த படம் பார்த்தேன் ராம் ஷெடியூல் முடிச்சுட்டு வந்து பார்த்தேன் நான் பார்த்துட்டு பிரமிச்சு போயிட்டேன் நான் இப்படி ஒரு படத்தை எப்படி எடுக்க முடியும் இந்த நீங்கள் உங்களுக்கு நினைவு இருக்குமான்னு தெரில இந்த படம் தான் இன்னொரு வருஷன்னா பிரேமம்னு வந்தது மலையாளத்தில் வந்த பிரேமம் பார்த்திங்கனாக்கோ அது ஆட்டோகிராஃப் தான் அது இப்பவும் நீங்கள் இந்த படத்தை இப்போ இருக்கிற ஜென்ஜிக்கு தகுந்த மாதிரி மாற்றி எடுத்தால் ஒரு சில்வர் ஜூபிலி படமாக மாறும் அவ்வளவு கண்டென்ட் உள்ள ஒரு படம் அதனால் இந்த படம் சேரனுக்கு மீண்டும் ஒரு மாபெரும் வெற்றி பொருளாதார ரீதியாக கொடுக்கணும் இந்த தலைமுறைக்கு சேரன் என்ற இயக்குனர் ஒரு மகத்தான கலைஞன் தமிழ் சினிமாவில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்றத இந்த படம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற அந்த பிரார்த்தனையோடு விடைபெறுகிறேன் நன்றி